வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம பக்கத்து வீடு எதிர் வீடு அவங்களால அடிக்கடிக்கு நம்மளுக்கு சண்டை வரும். நம்ம பக்கத்தில் சைடில் இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறாங்க இல்லையா, இல்லை எதிரில் இருக்கிறாங்க இல்லையா, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் சண்டை வரும். வீட்டு அந்த பக்கம் தெரு இருந்தாலும் அந்த பக்கம் இருக்கிற வீட்டு பக்கமும் சண்டை வரும். ஏன் வருதுன்னா, நம்மளோட நேரங்காலம் சரியில்லைன்னா சண்டை வரும். நம்மளுக்கு கர்ம வினையை சரியில்லைனாலும் சண்டை வரும். அடிக்கடிக்கு ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக சண்டை வரும். அவங்க தேவையில்லாததுலாம் சண்டை வாங்குவாங்க. நம்ம அந்த பக்கம் போனாலுமே சண்டை போடுவாங்க. அந்த ரோட்டு பக்கம் நம்ம வெளியே போயிட்டு இப்படி அவங்க வாசப்படியால் இப்போ போகிற மாதிரி ரோட்டில் சண்டை வரும். என்னதுக்கு தான் கேள்வி கேட்கறாங்கன்னு தெரியாது, ஆனால் கேள்வி கேட்டுனே இருப்பாங்க. நம்ம யாரை கேட்க போனால் பிர பிரச்சனை பெருசாகிடும், ஏன் இல்லாத சிக்கல்லாம் தந்து விடுவாங்க. அதனால் அது போல் வராததுக்கு நான் சொல்கிற பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சண்டை சாடி வராது. அவங்க உங்களை கண்டா விலகி போயிடுவாங்க, பேச்சுக்கே வர மாட்டாங்க. நல்லா அந்யோன்யமாக நீங்கள் பேசிக்கணும் கொண்டுங்கன்னு நல்லா அவங்க வீட்டில் இருப்பீங்க. அவங்களும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வீட்டில் போய் நீங்கள் சாப்பிடுவீங்க, அவங்க வந்து உங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க, அவங்க குழம்பு உங்கள் வீட்டில் கொடுப்பாங்க. மாற்றி மாற்றி நீங்கள் அப்படி இருப்பீங்க. ஒன்றா ஒரு குடும்பத்தில் ஒரு ஒத்துமையாக இருக்கிற மாரி இருப்பீங்க நீங்கள், பக்கத்து வீடு அகத்து வீடு எதிர் வீடுலாம். அது வந்து அது போல் இருந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை சண்டை வந்து பிரிஞ்சு போனோடனே நம்மளுக்கே ஒரு மனசு சரியில்லாத ஆகிடும். நாம் நினைப்போம் அவங்க நல்லா இது நம்ம எல்லாம் பேசின்னு கொண்டுக்கணும் இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொறாமை வச்சிருப்போம் வந்து அப்படியே நம்மளுக்கிட்ட பேசாத அளவுக்கு பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சு பிரச்சனை பெருசாகிடும், அதுவாக சண்டையாக மாறிடும். எப்படின்னா எதால் வருதுன்னே தெரியாது நம்மளுக்கு சண்டை. இந்த சண்டையை சரி பண்ணால் நான் சொல்கிறத செய்யுங்க. எப்படி செய்கிறீங்கன்னா, அந்த மாட்டு சாணத்தால் வரட்டி வரட்டி தட்டி க இது காய வச்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் ஆன்லைனில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஆன்லைனில் இல்லை உங்கள் பக்கத்தில் மாடு இருந்ததுன்னா சாணம் போடும் இல்லையா, அதை எடுத்து கூட நீங்கள் க தட்டி வடை மாரி தட்டி காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் போயிட்டு நாட்டு மருந்து கடையில் போயிட்டு படிகார கல்லின்னு கேளுங்க, இந்த சைஸில் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து தேவதாரு, தேவதாருன்னு ஒரு பட்டை சக்க சக்கையாக இருக்கும், அது ஒரு பாக்கெட் அளவுக்கு வாங்கிக்கிங்க. ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அளவுக்கு வாங்கிக்கிங்க. கார்போ அரிசி அரிசி அது ஒரு நூறு கிராம் வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுங்க. கட்டி கற்பூரம் நல்லா பெருசாக இந்த சைஸில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்து வந்து வச்சுங்க. இதை எப்போ செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்யணும். வாரத்து வாரம் வாரம் செய்யணும். இதை எப்படி செய்யணும்னா மூணு வாரம் இல்லை ஒம்பது வாரம், அப்படி குறைஞ்சபட்சம் நீங்கள் முழுசாக அவங்க நல்லா வந்து நம்ம பேச்சுக்கே வரக்கூடாதுன்னா பதினோரு வாரம் செய்யணும். ஒம்பது வாரம் செஞ்சாலுமே பலனை கொடுக்கும். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் அது போல் சாயந்தரத்தில் செஞ்சீங்கன்னா, இல்லை சாயந்தரம் செய்ய உங்களுக்கு வேலை இல்லை இது செய்ய முடியலன்னா காலையில் செய்யலாம். இது என்ன பண்ணுறீங்க, அந்த வரட்டி எடுத்தாந்து வாசலில் நம்ம வீட்டு வாசலுக்கு நிறைய வச்சுட்டு அந்த படிகார கல்லை என்ன பண்ணுறீங்க, நல்லா பொடியே உடச்சிங்க. நல்லா பொடி பொடியாக உடச்சிங்கன்னா நல்லா பொடியாக ஆகிடும். நசுக்கி என்ன பண்ணுறீங்க, அந்த வரட்டியை மேலே போட்டுருங்க. போட்டுட்டு இந்த தேவதாரு அதையும் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கார்போ அரிசின்னு சொல்கிறேன் இல்லையா, அது ஒரு விதை மாதிரி தான் இருக்கும். நல்லா சின்ன சின்னதாக அரிசி கிடையாது, விதை தான் அது. நாங்கள் வந்து இந்த வேலைக்காக அரிசின்னு சொல்லுவோம். அது அதை என்ன பண்ணுறீங்க, அது மேலே கொட்டுருங்க. கொட்டிட்டு அந்த கட்டி கற்பூரத்தை எடுத்து அது மேலே வச்சு கொளுத்தி ஏற்றி விட்ருங்க. ஏற்றுனீங்கன்னா அந்த கற்பூரம் எரியும் நல்லா. எரியும் போது என்ன பண்ணுறீங்க, நல்லா வேண்டிங்க. இப்போ உங்ககிட்ட யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ இவங்க வந்து நம்மக்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனைக்கும் வரக்கூடாது, நம்மளை கண்டா எது மிரண்டு போயிடணும், நம்ம பேச்சுக்கே வரக்கூடாது, நம்ம பேச்சே எடுக்கக்கூடாதுன்னு நல்லா வேண்டிக்கணும். அவங்க பேரை சொல்லி வேண்டிக்கணும். யாரெல்லாம் உங்களுக்கு சண்டை போடுறாங்களோ அவங்க பேரெல்லாம் சொல்லி நீங்கள் வேண்டிக்கணும். அது போல் தொடர்ந்து ஒன்பது வாரம் செய்யணும். நீங்கள் ஒன்பது வாரம் காலையில் செஞ்சாலும் செய்யலாம், இல்லை சாயந்தரம் செஞ்சாலும் செய்யலாம். நீங்கள் அவங்க பேரை சொல்லி வேண்டும் போது, அவங்க இருக்கும்போது நீங்கள் அவங்க பேரை சொல்லி சத்தமாக சொல்லி வேண்டக்கூடாது. இல்லைன்னா பிரச்சனை பெருசாகிடும். எப்படின்னா நம்மளை வச்சு நம்ம செய்கிறாங்களான்னு ஒரு மாதிரியா பிரச்சனையாகவே உங்களை யாராவது ஒரு சிக்கல் இது போட்டுறாங்க. அதனால அவங்க இருக்கும்போது அவங்க பேரை சொல்ல மனசுக்குள்ளேயே சொல்லிக்கங்க, சொல்லி வேண்டிக்கங்க. நல்லா வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அதை அது எரிஞ்சு முடிஞ்ச உடனே அப்படியே நிக்கி எரிஞ்சிக்கினே இருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்க, ஒரு இது நீர் விலை ஒரு தண்ணி எடுத்து நீர் சுற்றி நீர் விளையிடுங்க. மூணு ஐட்டம் அந்த வரட்டியை சுற்றி நீர் விளவிட்டு நல்லா வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அதை அப்படியே எரிஞ்சு முடிஞ்ச பிறகு எடுத்து ஒரு தட்டில் கிட்டில் வச்சு எடுத்து போய் ஆறு பக்கத்தில் ஆறு இருந்தால் ஆற்றுல போட்டுடலாம். அப்படி ஆறும் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடல் பக்கத்தில் இருந்தால் கடலில் போட்டுடலாம். அப்படி கடலும் இல்லை நம்ம பக்கத்தில் குளங்குதா குளத்துல குளம் போடலாம். குளமும் இல்லைன்னு பட்சத்தில் கிணறு ஏதாச்சும் கொஞ்சம் பாழடைஞ்ச கிணறு இருக்கும், அது போல் இருந்தால் கூட அதில் போட்டுடலாம். அப்படி அதுவும் இல்லைன்னா, ஆனால் கோயில் குளத்துல மட்டும் போடக்கூடாது. இது வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு தோஷம் தாங்கிடும், அது வந்து கொஞ்சம் சிக்கலாயிடும். கோயில் குளத்துல மட்டும் போடக்கூடாது. ஆறு இல்லை எதுவுமே இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு அந்த ப அதெல்லாம் பக்கத்தில் இல்லை தூரமாக இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா பாருங்கள். செடி செட்டு நல்லா புதார் மாரி இருக்கும். அது போல் அந்த புதாரில் போ இந்த செடி செட்டில் கொண்டு போய் தூக்கி கிடாச்சிருங்க. கிடாச்சிட்டு நீங்கள் மட்டும் வீட்டுக்கு வந்துடலாம். வந்தீங்கன்னா நாளுக்கு நாள் நீங்கள் இதை செய்ய செய்ய இந்த பதினோரு வாரம் இல்லை ஒம்பது வாரம் செஞ்சாலுமே உங்களுக்கு வந்து முழு பலனை கொடுக்கும். மூணு வாரம் செய்வாங்க. மூணு வாரம் செஞ்சுன்னா ப நூற்றுல வந்து நாற்பது பர்சன்ட் தான் வேலை செய்யும். ஒம்பது வாரம் செஞ்சீங்கன்னா முழுமையாக இருக்கும். பதினோரு வாரம் செஞ்சீங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து அவங்களே வந்து நம்மக்கிட்ட வந்து அப்படியே சண்டையே எல்லாத்தையும் மறந்துட்டு நம்மக்கிட்ட நல்லா பேச வருவாங்க. அந்த சண்டை போடுற எண்ணமே வராது. அவங்க அந்த இதெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்கே மனசு மாறிடுவாங்க. வெக்கப்பட்டு நம்ம ஏன்டா அவங்ககிட்ட சண்டை போடணும்னு மனசு மாறி நம்மகிட்டயே வந்து நாமளே பேசலைன்னா கூட அவங்களே வருவாங்க பேசுறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து இந்த பரிகாரம் வந்து வழி வகுத்து கொடுக்கும். ஆனால் சொல்றது வந்து அவங்க பேரை சொல்லி இந்த கற்பூரம் ஏறியும் போது பேரை சொல்லி நல்லா வேண்டிக்கணும். இவங்களால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இன்னொன்று, தேவையில்லாத அழிஞ்சு போகணும், அவங்க அவங்க இந்த இது இங்கேயே இருக்கக்கூடாது, ஏன்னா ஓடி போகணும்லாம் வேண்டக்கூடாது, அதெல்லாம் தப்பு. அது அது போல் வேணும்னா அதையும் வந்து பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கரெக்டாக நிறைவேற்றி கொடுக்கும் அந்த பரிகாரம். நீங்கள் அது பண்ண வேண்டக்கூடாது. அவங்க வந்து நம்ம பேச்சுக்கு வரக்கூடாது, நம்மளை கண்டா சண்டை போடக்கூடாது, இன்னும் இதை மட்டும் தான் சொல்லி நீங்கள் வேண்டிக்கணும். அவங்க நம்மக்கிட்ட பேசணும் கொள்ளணும்னா இது எது வேணாலும் சொல்லி வேண்டிக்கலாம். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடாது, ஓடி போடணும், இந்த இதை வீட்டை விட்டு ஓடிடணும், இவங்க இங்கே இருக்கவே கூடாது, அழிஞ்சு போடணும், ஏதாச்சும் சொல்லி வேண்டிங்கன்னா சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். உங்களுக்கு வந்து உங்களுக்கே பாதிப்பு ஆகி விட்டுரும். ஏன்னா தவறான இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் வந்து இதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கங்க. இப்போ இது போல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இந்த சண்டை சச்சரவு வராது. பக்கத்து அக்கத்து வீடு யாருமே வந்து உங்கள் சண்டைக்கு வர மாட்டாங்க. யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க பேரெல்லாம் சொல்லி நீங்கள் இதை பூஜை இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.